இது ஐயப்பனோட மணிமாலை. நான் ஏற்கனவே சொன்னேன், சபரிமலைக்கு மாலை போடுறது வந்து நீ உன்னோட மாலை இல்லை, அது ஐயப்பனோட மாலை. இது ஐயப்பனோட மணிமாலை, நாமும் அணிவோம் சுவாமிகளே. அது ஐயப்பன் நடந்த மலப்பாத, நாமும் நடப்போம் வாருங்களே. இது ஐயப்பன் நடந்து வந்த பாதை. ஐயப்பன் தன்னுடைய பரிவாரங்களோடு இந்த சபரிமலையில் இருக்கிற பெரிய பாதையில் ஒவ்வொரு இடத்துக்கும் ஐயப்பனுடைய பதிவு அங்கே இருக்கிறது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த எருமேலிலேருந்து தாண்டி அழுத வரும். இந்த அழுதை நதி எல்லாருக்கும் தெரியும். அழுதையில எல்லாரும் குளிக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த அழுதையில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. என்னுடைய சாமிமார்கள் எல்லாம் இந்த ஏற்றி விடப்பா நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு நீங்கள் பெரிய பாதையிலே செல்லும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிற இடத்தை நீங்கள் தரிசித்தாக வேண்டும். அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷமாவது உட்காரணும்.